வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவினுடைய மாநில மாநாட்டினுடைய நோக்கத்தை திசை திருப்பும் விதமாக பல்வேறு சதிகார சூழ்ச்சியாளர்கள் பல்வேறு அயோக்கியத்தனங்களை செய்வார்கள்னு சொல்லிட்டு நம்ம காலையில தான் ஒரு காணொலியை பதிவு செய்திருந்தோம். அதே போல ஒரு நிகழ்வு என்பது தற்போது நடந்திருக்கிறது. என்ன அந்த நிகழ்வு என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நீங்க பின்பக்கம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது மாநாட்டிற்கு வரக்கூடிய பாட்டாளி உறவுகள் தங்களுடைய தொலைபேசியில எடுத்து நமக்கு அனுப்பி உடனடியா அதை பதிவு செய்ய சொல்லியிருந்தாங்க. என்னன்னாக்க, மாநாட்டினுடைய திடலை அடைவதற்காக ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்த பாட்டாளி உறவுகள் சோளிங்கர் வழியாக பேருந்துல வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப ஒரு பையன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னாக்க, அந்த பையனுடைய வாகனத்துல ஒரு அடையாளம் இருந்திருக்குது. அதை நான் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம்னு தவிர்க்கிற சில காரணங்களால அந்த அடையாளம் பொருந்திய வாகனத்தோட அந்த பையன் வந்திருக்கிறான். சரி, அவன் என்ன பண்றான், சைட்ல வந்து ஹார்ன் அடிச்சுட்டே வரான். ஆனா வலது பக்கமா நிறைய போகிறதுக்கான வழி இருக்குது, இடம் இருக்குது. அவன் அதுல போகாம வேணும்னு என்ன பண்றான் அப்படின்னாக்க, ஓவர்டேக் பண்றதுக்காக லெப்ட் சைட்லயே ஏறி வந்துட்டு இருக்கிறான். இந்த பஸ் ஓட்டுன வாகன ஓட்டுநர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, சரி இந்த பையன் ஏதோ குடிபோதையில வந்துட்டு இருக்கான் நாட்டுக்கு, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, சின்ன பையனா இருக்கிறான், நாம கொஞ்சம் ரைட்ல அனுப்புவோம்னு சொல்லிட்டு ரைட்ல அணைச்சிருக்கிறாரு, லெப்ட்ல இடத்த விட்டுருக்கிறாரு. இந்த பையன் என்ன பண்றான், திருப்பி பைக்கை ஸ்லோ பண்ணி லெப்ட்ல இருந்து திருப்பி ரைட்ல வரான். அங்காண்ட வாகனங்கள் போயிட்டு இருக்குது. இந்த பையன் சரி போய் தொலைஞ்சா போறான்ட்டு ஒரு லெப்ட்ல இடம் கொடுத்து ரைட்ல அணைக்கிறாரு, ஏதோ நடந்தாலும் பாத்துக்கிறான்னு திருப்பி ரைட்ல ஏறுறான். இதே போல ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் இவங்க ஸ்லோ பண்ணி அவனை வந்து சரி பிடிக்கலான்னு பார்த்தாலோ இல்ல திட்டலான்னு பார்த்தாலோ அந்த டைம்ல ஸ்பாட்ல வந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னாக்க வேகமா போறான். சரி இவங்க வேகமா போயிடலான்னு பார்த்தா இந்த வாகனத்தை எடுத்துட்டு இவன் அதுக்கு மேல வேகமா வந்து உடனே என்ன பண்றான் அப்படின்னாக்க வாகனத்தை மறிச்சிட்டு இருந்திருக்கிறான். ஏறத்தாழ மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் பாராஞ்சி அப்படின்ற ஒரு பகுதியில இருந்து கரிகால் வரைக்குமே என்ன பண்ணிருக்கிறான்னா இந்த பையன் இது போல இடைமறிச்சிருக்கிறான். நிறைய பேர் கத்துறாங்க உள்ள இருந்துட்டு, ஏன்னா அப்படி பண்ற, நவுறா நவுறா அப்படின்னு சொல்லிட்டு. இவன் நீங்க பாக்கலாம் அந்த சைக்கிள் கையை இப்படி ஆட்டுறது இப்படி ஆட்டுறது, இன்னும் சில வார்த்தைகள் அதை நம்ம வந்து நாகரிகம் கருதி அதை கட் பண்ணிட்டோம். இன்னும் சில வார்த்தைகளை பயன்படுத்தி பாமகவினரை வசைபாடி இருக்கிறான். உங்களுக்கு கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல? நடக்கிறது விவசாயி மாநாட்டுக்குடா. இப்ப நீ என்ன பெரிய இவனா கோடீஸ்வரனா? உன்னை பார்த்தாலே தெரியுது நீ விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருப்ப, நீ விவசாய குடும்பத்துல தான் பிறந்திருப்ப, உங்களுக்கான உரிமைக்காக தான் அங்க பேச போறாங்க. நீ ஒரு அடையாளத்தை போட்டு வந்த பாரு வண்டி, அந்த தலைவர் பேச மாட்டாரு, அந்த தலைவர் கூட்டணியில ரெண்டு சீட்டு கொடுத்தா போதும்ட்டு இருப்பாரு. ஆனா உங்களுக்கு சேர்த்து பேசுறாங்க. அதுக்காக அந்த பாட்டாளி மக்கள் போறாங்க. அவங்கள போயிட்டு இடைமறிச்சு வாகனத்தை தடுக்கிறது, வாகனத்தை போக விடாம இந்த கீழா வேலை பண்றதெல்லாம் எவ்வளவு கேவலமான கேடுகட்ட செயல். பழைய பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்ததுன்னு வையே, உன் வாகனமும் நீயும் பஸ்ஸுக்குள்ள இருந்திருப்பீங்க.
இப்ப அதெல்லாம் வேண்டான்னு வேறு திசையில பயணம் செஞ்சிட்டு இருக்கிற காரணத்தினாலதான் நீ இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனா பாமக பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல பொறுமையா உன் பின்னாடி வந்துட்டு இருக்குது. இல்லைன்னா படையல், ஆராதனை, அபிஷேகம் எல்லாமே நடந்திருக்கும். இந்த காணொலி ஏன் நம்ம இப்ப பதிவு செய்யறோம்னா, இது போல பல்வேறு இடங்கள்ல பல்வேறு நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குது. மிகவும் பாதுகாப்போடு எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் நம்முடைய உறவுகள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.